This is the first time she recognising someone. அவங்க பொண்ண பார்த்ததும் அவங்களுக்கு புரியுது, அவங்க பேசுறாங்க.
மேம், அவங்க பொண்ணு இல்ல, என் பொண்ணு.
ஓகே, உங்க பொண்ணுதான். பட் தன்விய பார்த்ததும் அவங்க ரியாக்ட் பண்ணாங்கல்ல, it's good திங்ல. இப்படிதான் அவங்கள பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும். She needs your daughter Vikram.
No ma'am, she doesn't.
She needs.
Hello ma'am, தூக்கி போட்டு போனால ஆ அப்ப தேவைப்படல, இப்ப மட்டும் தேவைப்படுதா? சாரி தன்வி, வா நம்ம போலாம்.
விக்ரம்,
இங்க பாருங்க மேம், நீங்க என்ன கேட்டீங்களோ அதை நான் செஞ்சுட்டேன். இதை ஹேண்டில் பண்ற மெச்சூரிட்டி எனக்கு இருக்கு. She's a child. இவ்வளவு இதுல இன்வால்வ் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க. இனி மிருணாளினிய பார்க்கவோ பேசவோ எங்களுக்கு இஷ்டம் இல்லை. Don't call me back.
Vikram, நீங்க நினைச்சாலும் பார்க்கவோ பேசவோ முடியாது. அவங்க சாப்பிட்டே மூணு நாள் ஆகுது. நீங்களே அவங்க உடம்ப பாத்தீங்கல்ல. இப்பவே ட்ரிப்ஸ வச்சுதான் சமாளிச்சிட்டு இருக்கோம். இப்படியே போச்சுன்னா இன்னும் ஃபியூ டேஸ்ல she will get into coma.